சேனல்ல வர வீடியோஸை மிஸ் பண்ணாம பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கும் அப்படியே ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, ஆல்கஹாலில் இருந்து ஜெட் விமான எரிபொருள் தயாரிக்கும் இந்தியாவின் முதல் சோதனை தொழில்நுட்ப திட்டம் ஆனது எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? கேள்விக்கான 4 ஆப்ஷன்ஸ் பார்த்தலாம். Option A Surat, option B Gurugram, option C Nagpur, option D Pune. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான முதல் கேள்வி, ஆல்கஹாலில் இருந்து ஜெட் விமான எரிபொருள் தயாரிக்கும் இந்தியாவின் முதல் சோதனை தொழில்நுட்ப திட்டமானது எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? கேள்விக்கான சரியான பதில் பூனே. அடுத்ததான் இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். நைசி ஜவுளிகளுக்கு சமீபத்தில் புவிசார் குறியீடு பெற்ற மாநிலம் எது? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். நைசி ஜவுளிகளுக்கு சமீபத்தில் புவிசார் குறியீடு பெற்ற மாநிலம் எது? ஆப்ஷன் ஏ மத்திய பிரதேசம், ஆப்ஷன் பி அருணாச்சல பிரதேசம், ஆப்ஷன் சி ஆந்திர பிரதேசம், ஆப்ஷன் டி இமாச்சல பிரதேசம். நைசி ஜவுளிகளுக்கு சமீபத்தில் புவிசார் குறியீடு பெற்ற மாநிலம் எது? அருணாச்சல பிரதேசம். அடுத்ததா இன்னைக்கான மூன்றாவது கேள்வி என்னன்றது பார்க்கலாம். நைட்ரஜன் வாயு செலுத்தி மரண தண்டனை நிறைவேற்றம் எனப்படும் சோதிக்கப்படாத முறையில் சமீபத்தில் மரண தண்டனையை செயல்படுத்திய நாடு எது? இந்த கேள்விக்கான 4 ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். Option A China, option B America, option C then Korea, option D வட கொரியா. கேள்வியை இன்னொரு முறை பார்க்கலாம். நைட்ரஜன் வாயு செலுத்தி மரண தண்டனை நிறைவேற்றம் எனப்படும் சோதிக்கப்படாத முறையில் சமீபத்தில் மரண தண்டனையினை செயல்படுத்திய நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் அமெரிக்கா. அடுத்ததா இன்னைக்கான நான்காவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். Vaibhav புத்தாய்வு மாணவர் திட்டத்தின் பயனாளிகள் யார்?
Vaibhav புத்தாய்வு மாணவர் திட்டத்தின் பயனாளிகள் யார்? இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள், பெண் ஆராய்ச்சியாளர்கள், SC ST மாணவர்கள், சிறுபான்மை பிரிவு மாணவர்கள். கேள்வியை இன்னொரு முறை பார்க்கலாம். Vaibhav புத்தாய்வு மாணவர் திட்டத்தின் பயனாளிகள் யார்? இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள். அடுத்ததா இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி. விஜய் ராகவன் குழு அறிக்கை எதனுடன் தொடர்புடையது? இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி, விஜய் ராகவன் குழு அறிக்கை எதனுடன் தொடர்புடையது? ஆப்ஷன் ஏ பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பின் செயல்பாடு. ஆப்ஷன் பி சிறை மற்றும் கைதிகளின் மேலாண்மை. PVTG அந்தஸ்தினை மறுமதிப்பாய்வு செய்தல், பட்டியலிடப்பட்ட சாதியினர் பிரிவின் உட்பிரிவாக்கம். கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்த்தலாம். விஜய் ராகவன் குழு அறிக்கை எதனுடன் தொடர்புடையது? இந்த கேள்விக்கான சரியான பதில் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பின் செயல்பாடு. அடுத்ததா இன்னைக்கான ஆறாவது கேள்வி. சைக்ளோன் 1 என்பது எந்த இரு நாடுகளின் சிறப்பு படைகளுக்கு இடையேயான கூட்டு பயிற்சியாகும்? ஆப்ஷன் ஏ இந்தியா மற்றும் ஓமன், இந்தியா மற்றும் எகிப்து, இந்தியா மற்றும் ஈரான், இந்தியா மற்றும் கத்தார். சைக்ளோன் 1 என்பது எந்த இரு நாடுகளின் சிறப்பு படைகளுக்கு இடையேயான கூட்டு பயிற்சியாகும்? கேள்விக்கான சரியான பதில் இந்தியா மற்றும் எகிப்து. அடுத்ததான் இன்னைக்கான ஏழாவது கேள்வி. IUCN பட்டியலில் வெண்முதுகழுகின் அந்தஸ்து என்ன? IUCN பட்டியலில் வெண்முதுகழுகின் அந்தஸ்து என்ன? மிக அருகிய இனம், அச்சுறுத்தல் நிலையை அண்மித்த இனம், எளிதில் பாதிக்கக்கூடிய இனம், அருகி வரும் இனம். IUCN பட்டியலில் வெண்முதுகழுகுகளின் அந்தஸ்து என்ன? கேள்விக்கான சரியான பதில் அருகி வரும் இனம். அடுத்ததா இன்னைக்கான எட்டாவது கேள்வி என்னன்றதை பார்த்தலாம். 2024ஆம் ஆண்டு குடியரசு தினத்தில் தமிழ்நாடு மாநிலம் சார்பான அணிவகுப்பு காட்சி வாகனத்தின் கருப்பொருள் யாது? கேள்விக்கான 4 ஆப்ஷன்ஸ் என்னன்றதையும் பார்த்திடலாம். கைவினை மற்றும் கைத்தறி தொழில் துறைகள், சமூக பொருளாதார நடவடிக்கைகளில் பெண்களின் ஈடுபாடு, குட ஓலை முறை, பள்ளி கல்வியில் புரட்சி ஏற்படுத்துதல்.
2024ஆம் ஆண்டு குடியரசு தினத்தில் தமிழ்நாடு மாநிலம் சார்பான அணிவகுப்பு காட்சி வாகனத்தின் கருப்பொருள் யாது? கேள்விக்கான சரியான பதில் குடவோலை முறை.